அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது ஒரு 3-4 டேஸுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி அவங்க அவங்களுடைய அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் மூலமாக அந்தந்த தாலுக்கால இருந்து கிராமங்களுக்கு அந்த ஒரு ஓட்டர் லிஸ்ட் இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த ஃபார்மை கொண்டு போய் வீடு வீடாக கொடுத்து அது மூலமாக அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்கி ஒரு 1 வீக் டைம் கொடுக்குறாங்க. அந்த டைமுக்குள்ளே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துருக்கணும். அப்படி இல்லாட்டி நீங்கள் இதை ஆன்லைனில் கூட பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஆனால் இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் பல பேருக்கு தெரியலை. நம்ம அந்த பிஎல்ஓட்ட அடுக்கடுக்கான கொஸ்டின்ஸ் கேட்டோம்னா அவங்களே திணறாங்க. அப்போ என்ன தெரியுது, அவங்களுக்கே ஒரு முறையாக ஒரு பயிற்சி கொடுக்காம தான் அவசர அவசரமாக இதை பண்ணுறாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. அதே போல் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறத எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் கட்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ஆளும் கட்சி இதை எதிர்க்கிறாங்க. இப்போ திமுக வலுவாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த பிஎல்ஓ அதிகாரிகள் சொல்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்கள மிரட்டப்படுறது, அவங்க ஹராஸ்மெண்ட்டுக்கு ஆளாக்கப்படுறது முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, மேலிடத்து உத்தரவு, அவங்க அதை பண்ணி தான் ஆகணும். அங்கன்வாடியில் ஊழியர்களாக ஒர்க் பண்ணுறாங்கிற பட்சத்தில் இப்படி தெரு தெருவாக தான் சுத்த விடுவாங்க. அதெல்லாம் அவங்க பண்ணி தான் ஆகணும். அதனால ஃபார்ம் கொடுக்க வர்றவங்க மேலே வன்மத்தை காட்டி எந்த பிரச்சனமும் கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் தான் இதை கண்டக்ட் பண்ணுறாங்க. எவ்வளவோ தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்த்தாங்க கவர்மெண்ட். ஆனால் இது நடக்கலை அப்படின்னு தெரிஞ்ச உடனே சரி ரைட்டு, நீங்கள் அவசர அவசரமாக பண்ணுறீங்க, இதுக்கான விழிப்புணர்வாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஒரு எண்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த எண்களுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டீங்கன்னா, ஒருவேளை கால் எடுத்தா அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுற டீட்டெயில்ஸ்ல இருந்து எப்படி எப்படி நீங்கள் இந்த எஸ்ஐஆரை கரெக்டாக பண்ணி முடித்து உங்களுடைய வாக்கை காப்பாற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி அந்த ஃபோன் காலில் சொல்லுவாங்க. ஒருவேளை கால் அட்டன் பண்ணலைங்கிற பட்சத்தில் நீங்கள் யூடியூப்லேயோ how to fill SIR form அப்படின்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு அது வரும். நீங்கள் யூடியூப் வீடியோ பார்த்து தான் ஃபில் பண்ணி ஆகணும். ஏன்னா இவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு எஸ்ஐஆர் ஃபார்மில் ஃபுல்லாகவே ஒன்றுமே புரியாத வகையில் தான் கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி ஃபுல்லாக ஓட்டர்ஸோடைய லிஸ்ட்டு, இப்போ ஒரு ஓட்டர் இருக்காருன்னா அவருடைய ஃபோட்டோ, அவருடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு கீழே நம்ம ஃபில் பண்ண வேண்டிய டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. அதில் பேர், அப்பாவுடைய பேர், உங்களுடைய ஓட்டர் ஐடி, அதோடைய நம்பர், இதெல்லாம் போட்டு ஃபில் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்து கீழே வந்தீங்கன்னா லெஃப்ட் ஃபார்ம், ரைட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு 2 காலம் கொடுத்துருக்குறாங்க. இந்த 2 காலத்தை பார்த்தோடே மக்களுக்கு மண்டை குழம்புகிறது. எஸ்ஐஆர் ஃபார்ம் தெளிவாக புரியவில்லை. எதுக்கு இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் புரிய மாட்டேங்குதுன்னா அதுக்கு காரணம் இருக்கு. அதுல 2 காலத்துலையுமே அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஹெட்லைன்ஸ், முந்தைய சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தத்தில் வாக்காளரின் விவரங்கள். எங்க நேற்று என்ன நடந்துச்சுன்ட்டு கேட்டாலே நம்ம ஆளுங்களுக்கு ஞாபகம் இருக்காது. 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை அப்போ நீங்க வந்து எந்த மாவட்டத்தில் இருந்தீங்க, அப்போ எந்த தொகுதியில ஓட்டு போட்டீங்க, அப்போ என்ன டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே ஞாபகம் இருக்காது. அப்படிங்கும்போது அவங்க தவறான டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுடைய ஓட்டு அவங்க கையில் இருக்காது. கரெக்டான டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎல்ஓ சொல்கிறாங்க. அப்படி போன வாக்காளர் திருத்த பட்டியலில் நீங்கள் ஒரு டீட்டெயில்ஸும் இந்த வாக்காளர் பட்டியலில் ஒரு டீட்டெயில்ஸும் நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுடைய படிவம் ரிஜெக்ட் செய்யப்படும் அப்படிங்கிறத மக்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போல் இந்த வாக்காளர் திருத்த பட்டியல் அவசர அவசரமாக நடைபெறுது. இப்போ நியூ ஓட்டர்ஸ் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. இனிமேலும் ஓட்டர் ஐடி நிறைய பேர் எழுதி கொடுத்து வாங்குவாங்க. அப்படிங்கும்போது அவங்கள எப்படி சேர்ப்பீங்க அப்படின்ட்டு கொஸ்டின் எழுப்பினப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை இது முடிஞ்சிரும், ஒரு மாதத்துலேயே இதை எங்களை முடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஹோல் தமிழ்நாடுமே இதை ஒரு மாதத்துல முடிச்சிருவாங்க. அப்படி ஒரு மாசத்துல முடிச்ச பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை ஃபார்ம் 6ஆக தான் இருக்கும். நியூ ஓட்டர்ஸை உள்ளே சேர்க்கறது. நியூ ஓட்டர்ஸ் இருந்தாலும் படிவம் எழுதி கொடுத்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் எங்களை சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ஃபார்ம் 6 வந்து எங்கள் கையில் கொடுக்கல, கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ நியூ ஓட்டர்ஸுமே நாங்கள் சேர்த்துக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் நான் சொல்ல வந்தது, அந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பின்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த ரெண்டு இடத்துலையுமே அவங்க என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு 2002 எஸ்ஐஆரில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா நீங்கள் லெஃப்ட் காலமில் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும். 2002க்கு மேலே 2005ல் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா ரைட் காலமில் பண்ணணும். இது ரெண்டுத்துலேயும் உங்கள் பேர் இல்லாட்டி நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நீங்கள் அதில் கொடுத்துருக்கணுமா இல்லையா? ரெண்டு காலமுமே ஒரே மாதிரி இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ இதில் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் தான் இதுலேயும் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ரெண்டுத்துலேயும் ஒரே டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி வச்சு கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த பிஎல்ஓ கரெக்டாக பார்க்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய படிவம் ரிஜெக்ட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது தவறாக இருக்குது அப்படின்ட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே போல் நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து கவனமாக ஒவ்வொன்றையும் ஃபில் பண்ணணும். ஏன்னா அதுக்கு கீழேயே அந்த ஃபார்மில் கொடுத்துருக்குறாங்க, ஒருவேளை நீங்கள் தப்பான டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணாலோ இல்லாட்டி வேணும்னே தப்பான டீட்டெயில்ஸ் கொடுத்தாலோ அது பொய் என கண்டறியப்படும் பட்சத்தில் உங்களுக்கு அபராத தொகையும் ஓராண்டு சிறையும் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் அதில் கீழே கொடுத்துருக்குறாங்க. இப்படி மக்களுக்கு ஒரு பய உணர்வை கிரியேட் பண்ணி அவசர அவசரமாக இந்த எஸ்ஐஆர் தேவையான்னு கேட்டிங்கன்னா இதை பண்ணாமலே இருக்கலாம். அப்படி பண்ணுறீங்கிற பட்சத்தில் முறையான வழிகாட்டு நெறிமுறைகளை நீங்கள் அதில் கொடுத்துருக்கணும். அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்லேயே கொடுத்துருக்கணும். நீங்கள் கொடுத்துருந்த ஃபார்மும் தெளிவாக இல்லை. நீங்கள் அனுப்புகிற அங்கன்வாடி ஊழியர்களோ கிராம நிர்வாக அலுவலர்களோ அவங்களுக்கும் சரியான முறையில் நீங்கள் பயிற்சி கொடுக்கல. ஷார்ட் டைமுங்க, அவசர அவசரமாக செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் எப்படி கரெக்டாக இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். அதே போல் எங்களுடைய ஏரியாவிற்கு நேற்று நான் என்னுடைய எஸ்ஐஆரை ரிசீவ் பண்ணேன். உங்கள்கிட்ட கேட்கும் பொழுது சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அங்கன்வாடி ஊழியர்கள், வேற ஏதாவது ஆஃபீஸரை இப்படி அலைய சொன்னால் தெரு தெருவா யாரும் அலைய மாட்டாங்க, எங்களை வச்சு தான் வேலை ஏவுறாங்க. ஒரே நாளில் கிட்டத்தட்ட 4-5 கிராமங்கள், ஒரு தாலுக்கால உள்ள 4-5 கிராமங்களுக்கு செல்ல சொல்கிறாங்க. எப்படி எங்களால் முடியும்? ஒரு இடத்துக்கு வந்தாலே டீட்டெயில்ஸாக பொறுமையாக சொல்கிறதுக்கு 3 ஹவர்ஸ் ஆகுது. 3 ஹவர்ஸ் ஆகுது எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துட்டு போகிறதுக்கு. ஒரு கிராமத்தில் ஒரு 40-50 வீடு இருக்குங்கிற பட்சத்தில் நேற்று எங்கள் ஊருக்கு வந்திருக்கும் பொழுது அந்த அங்கன்வாடி ஊழியர் சொல்கிறார், ஃபோனில் பேசுகிறாங்க, சார் எப்படி சார் இவ்வளோ ஒரே என்னால் ஒரே நாளில் முடிக்க முடியும்?
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேற யாராவது இப்படி அலைய சொன்னால் அலைவாங்களா, என்ன சார் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி அவங்க ஃபோனில் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே போல் அந்த அங்கன்வாடி ஊழியர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு தாலுக்காவில் உள்ள 4-5 கிராமங்களுக்கு எங்களை கொண்டு போய் கொடுக்க சொல்கிறாங்க. அப்படி கொடுக்கும்போது இப்போ உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய வீட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கோ என்னுடைய உறவினருக்கோ அவங்களுடைய ஃபார்மை நான் வாங்கி வச்சிருக்கிறேங்கிற பட்சத்தில் கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஏன் அப்படி கொடுக்குறாங்க? ஏன் தனித்தனியாக வீட்டுக்கு போய் கொடுக்க முடியல? நேரம் இல்லை. ஒரே நாள்ல 4 கிராமங்கள் முடிக்கணும்ட்டு கிரைட்டீரியா கொடுக்குறீங்க, எதுக்கு? அதுலேயே அந்த அம்மா சொல்றாங்க, வேடிக்கையா இருந்துச்சு. எங்க அவங்க வீட்டில் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் மாதிரி தூக்கி கதவுல சொருகிடாதீங்க, ஓட்டு கிடைக்காம போயிடும், அப்புறம் கஷ்டமா போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது, அந்த ஃபார்மோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படிங்கிறது தெரியுது. தெரிஞ்சுமே ஏன் போட்டு ப்ரெஷர் பண்றீங்க ஊழியர்களுக்கு? ஊழியர்களை தான் நான் சொல்றேன், ஊழியர்கள் ப்ரெஷர் போடுறாங்க, ஊழியர்கள் மேல ப்ரெஷர் போடுறாங்க. ஏன் இந்த ப்ரெஷர்? அவங்களுக்கு இந்த ப்ரெஷர் தேவையா சொல்லுங்க? அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக முடிச்சே ஆகணுங்கிற பட்சத்தில் வேற வேற டிபார்ட்மெண்ட்டுகள்ல இருந்து ஊழியர்களை கூட்டிட்டு வந்து அவங்களும் மூலமாகவும் பண்ண வைக்கணும். ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொடுத்துருக்கிறதே ஒரு 2 பேர், அந்த 2 பேரும் வச்சுக்கிட்டு 4 நாள் 8 கிராமங்களை ஒரு நாளில் முடிக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்படி முடிக்க முடியும்? அதே போல் நேற்றைய தினம் சண்டே அன்னைக்கு தான் வந்தாங்க. அப்படி அவங்க வரும்போது வீட்டில் ஆள் இல்லைங்கிற பட்சத்தில் உங்கள் ஏரியா உடைய பிஎல்ஓ நம்பர் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டையோ அவங்கள்ட்ட இருந்து மேலே ஃபோன் நம்பர் இருக்கும், அதை நீங்கள் வாங்கி ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட வந்து எங்கே வாங்கிக்கலாம் எப்படி வாங்கிக்கலான்ட்டு சொல்லுவாங்க. நீங்கள் அதுபடி பின்பற்றி உங்களுடைய ஃபார்மை வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்துக்கலாம். அதே போல் இவங்க பண்ணுற இன்னொரு தப்பையும் நான் சொல்கிறேன். இப்போ ஒரு தாலுக்கால வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிராமத்துடைய கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட அந்த ஃபார்ம் இருக்குது. அந்த ஃபார்மையும் அங்கன்வாடி ஊழியர்கள்ட்டையும் பிரித்து கொடுத்து விட்றாங்க ஃபார்முகளை. அப்படி பிரித்து கொடுத்து விட்றாங்கங்கிற பட்சத்தில் ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆள் அப்படின்ட்டு போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ ஏ அப்படின்ட்டு ஒரு கிராமம் இருக்குங்கிற பட்சத்தில் அந்த ஏ கிராமத்துலேயுமே பாதி ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை விவோவும் பாதி ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை அந்த அங்கன்வாடி ஊழியரும் கொண்டு போகிறாங்கிற பட்சத்தில் இன்னைக்கு எங்கள் ஊரில் அப்படிதான் நடந்துச்சு. பல பேருக்கு ஃபார்ம் கிடைக்கல, சில பேருக்கு கிடைச்சிருக்கு. அந்த மேடம் என்ன சொல்றாங்கன்னா, don't worry, உங்களுடைய ஓட்டு எங்கேயும் போகாது, உங்க கைக்கு வந்துடும். ஃபார்ம் வந்து விவோட்ட இருக்கு, என்கிட்ட பாதி இருக்கு, விவோட்ட பாதி இருக்கு, ஸோ உங்க ஃபார்ம் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வந்தே சேரும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அடுத்த நாள் வந்து மண்டே, எல்லாருமே வேலைக்கு போகணும், விவோ எப்போ வருவாங்கன்னு தெரியாது, அடுத்தது எங்க போய் வாங்கணும்னு தெரியாது. இப்படிங்கிற பட்சத்தில் மக்கள் எப்படி ஓட்டு போடுறதுக்கு வருவாங்க அப்படின்ட்டு எனக்கு சந்தேகம் எழுது. ஏன் இப்படி பண்றீங்க? ஒரு ஊழியருக்கு 4 கிராமங்கள் கிட்ட பிரிச்சு விட்றீங்க அப்படின்ட்டு தெரியுது. அப்படிங்கும்போது அந்த 4 கிராமத்து மொத்தமாகவே அந்த ஊழியர்ட்டையும் கொடுக்க வேண்டியது. எதுக்கு ஒரு கிராமத்துல சரிபாதி இவங்களுக்கும் சரிபாதி அவங்களுக்கும் கொடுக்குறீங்க? புரியல. ஒரு நாள் வருவீங்க, அவங்க ஒரு நாள் வருவாங்க, வீட்டில் ஆள் இருக்கணும், எவ்வளோ பிரச்சனைங்க இருக்கு. ஏ அப்படின்ட்டு ஒரு கிராமம் இருக்குன்னா அந்த ஏ அப்படிங்கிற கிராமத்துள்ள மொத்த படிவத்தையும் ஒருத்தவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்து அனுப்ப முடியும். ஆனால் அந்த கிராமத்திலேயே ரெண்டா ஏன் பிரிக்கிறீங்க? ஒரு கிராமத்தை எதுக்கு ரெண்டா பிரிக்கிறீங்க? அப்படி பிரிச்சா எப்படி சரியான முறையில் ஃபார்ம் கொண்டு செல்ல முடியும்? இப்போ வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க வீட்டு பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம், உங்களுக்கு வந்துருச்சு எனக்கு வரல, அப்போ என்னால் ஓட்டு போட முடியாதா அப்படின்ட்டு வருத்தப்படுறாங்க. என்ன சொல்ற? Okay right. இப்போ இந்த எஸ்ஐஆர் குறித்து தமிழக மக்கள் மிகவும் பயந்து கொண்டிருக்கிறார்கள், எங்களால் எப்படி ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் அன்னைக்கு யாரும் வீட்டுக்குள்ள முடங்காதீங்க, எல்லாரும் கண்டிப்பாக போய் ஓட்டு போட்டுறீங்க அப்படிலாம் சொல்றோம்ல. இப்போ அதுக்கே ஒரு வேணா வந்திருக்குதுங்க. இப்போ நல்லா நினைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஒரு கிராம நிர்வாக அலுவலர் அவருடைய பணியை கரெக்டாக செய்யணும். இந்த பணிக்கு உள்ளே வந்திருக்கக்கூடிய அங்கன்வாடி ஊழியரும் அவங்களுடைய பணியை கரெக்டாக பண்ணணும். அப்போனா தான் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இல்லாட்டி பல உண்மை வாக்காளர்கள் அவங்களுடைய வாக்குகளை தவற விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஊரில் இருந்து இப்போ சென்னையில் அவங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ கன்னியாகுமரிக்கு போய் அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம். அவங்களுடைய எஸ்ஐஆர் ஃபார்மை எப்படி அவங்க கையில் கொண்டு போய் சேர்ப்பீங்க? அதுக்கு ஆன்லைனில் ஒரு வழி இருக்குது அப்படின்ட்டு சொல்றீங்க. வயசானவங்கெல்லாம் எப்படி ஆன்லைனில் போய் தேடி பண்ணுவாங்க? அவங்களுக்கு எப்படி அந்த நாலேஜ் இருக்கும்னு நம்புறீங்க? அதே போல் அந்த வெப்சைட்டில் போய் எப்படிலாம் பண்ணணும் அப்படின்ட்டு எலெக்ஷன் கமிஷன் சார்பாக எதுவும் அறிவுரைகள் வழங்கப்பட்டிருக்கா, விழிப்புணர்வு வழங்கப்பட்டிருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதே போல இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக நான் பார்ப்பது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து நிர்வாகிகளை அமைத்து அந்தந்த தொகுதிகளில் எல்லா மக்களுக்கும் எஸ்ஐஆர் சரியான முறையில் நடைபெற்றுச்சா அப்படிங்கிறத கண்காணிப்பது மட்டும்தான் வாக்குகள் திருடு போகாமல் இருப்பதற்கு ஒரே வழி. மற்றொன்றையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும், இறந்தவர்களுடைய வாக்குகள் நீக்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவ்வளோ அவசரமாக செய்கிறாங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு ஃபால்ட் நிகழ்ந்துச்சு அப்படின்னா உண்மை வாக்காளர்கள் என்ன ஆவாங்க? அதே போல் இப்போ மக்களுடைய சிந்தனையை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை நம்ம வாங்கணும், அதை ஃபில் பண்ணி கொடுக்கணும், அதில் ஃபோட்டோ ஒட்டி கொடுக்கணும். அந்த ஃபார்மை ரிசீவ் பண்ண ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அந்த அங்கன்வாடி ஊழியர் வருவார், ஏரியாவிற்கு வந்து அந்த ஃபார்மை பெற்றுக்கொண்டு செல்வார். இவங்க ஃபார்ம் கொடுக்கும்போது வீட்டில் இல்லைனாலும் பிரச்சனை, ஃபார்ம் வாங்க வரும்போது வீட்டில் இல்லைனாலும் பிரச்சனை. அந்த ஃபார்மில் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்கா? அந்த ஃபார்மை பார்த்தோன்னே மண்டை சுற்றுது. அந்த ஃபார்மில் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக ஃபில் பண்ணியாச்சா, எப்படி ஃபில் பண்ணுறது, எல்லாத்தையும் மக்கள் மண்டையை பிச்சு யோசித்து ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுலையும் பல சிக்கல்கள் இருக்குது. ஒரே ஹெட்லைன்ஸில் ரெண்டு காலத்தை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. இதில் எந்த காலத்தில் டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணணும்ட்டு மக்களுக்கு தெரியலை. அதில் அவங்க முக்கியமாக சொல்லக்கூடிய தகவல் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற ஃபார்ம் வந்து 2002 எஸ்ஐஆரில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஃபில் பண்ணணும். 2005 எஸ்ஐஆரில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா ரைட் சைடில் உள்ள காலத்தில் நீங்கள் அதை ஃபில் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பேர் இல்லாட்டி அது தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குறிப்பை நீங்கள் கொடுத்துருக்கணுமா இல்லையா அந்த எஸ்ஐஆர் படிவத்தில்? எல்லார் வீட்லேயும் வீடு வீடாக போய் இதை டீட்டெயில்ஸை சொல்லி சொல்லி அங்கன்வாடி ஊழியரோ கிராம நிர்வாக அலுவலரோ கொடுக்குறாங்கிற பட்சத்தில் டைம் தானங்க வேஸ்ட்டு. யாருக்குனே டைம் இல்லை. அப்படி கொடுத்தா எப்படி டைம் இருக்கும் சொல்லுங்க? அவசர அவசரமாக ஊழியர்கள் டைமின் நேரமின்மை காரணமாக எல்லார் வீட்லையும் போய் கொடுத்துட்டு மட்டும் போயிடுறாங்க. இந்த டீட்டெயில்ஸ் சொல்றதில்ல, மக்களுக்கு எதுவுமே புரியறதில்ல. நீங்கள் நினச்சிருந்தா அழகாக அந்த ஒரு ஃபார்முக்கு கீழே ப்ராக்கெட்டில் போட்டு நீங்கள் கொடுத்துருக்கலாம் 2002 எஸ்ஐஆர், 2005 எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லாட்டி நீங்கள் நிரப்ப வேண்டாம்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஒருவேளை தவறாக நிரப்புறாங்கிற பட்சத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும்ட்டு தகவல் வெளியாக இருக்கு. அப்படின்னா உண்மை வாக்காளர்கள் நீக்கப்படுவாங்கங்கிற ஒரு அச்சம் இங்கே எழுந்திருக்கு. இவ்வளத்தையும் தெளிவாக பண்ணி ஓட்டை போடுறதுக்கு நான் ஓட்டு போடாமலே இருந்துருவேன் அப்படிங்கிற மனநிலை மக்களுக்கு உருவாக்குறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இந்த எஸ்ஐஆர் அமையும். பீகாரில் எஸ்ஐஆர் பண்ணப்பமே நீங்கள் இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா எல்லாம் சுமூகமாக கரெக்டாக போயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்படி அவசர அவசரமாக பண்ணுறதுனால மக்களுடைய நேரமும் இங்கே வீணடிக்கப்படுகிறது. இப்போ மழைக்காலம் தொடங்கியிருக்கு. மழைக்காலம் காரணமாக ஊழியர்கள் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல தாமதம் ஏற்படலாம். இப்படி தாமதம் ஏற்படுற பட்சத்தில் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் டேட்டோட கொடுக்குறீங்க, நவம்பர் 3ஆம் தேதி டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்கணும், அடுத்த ஒரு வாரத்தில் அதை வாங்கணும், அடுத்து வந்து ஒரு லிஸ்ட்டை நாங்கள் வெளியிடுவோம் இந்த தேதியில், அப்புறம் பிப்ரவரி 7 நீங்கள் விடுபட்டு இருந்தீங்கன்னா அதை நீங்கள் கொடுக்கணும், அப்புறம் பிப்ரவரி லாஸ்ட்டில் வந்து அந்த வாக்காளர் பட்டியல் மொத்தமாக சேர்த்து நாங்கள் வெளியிட்டுருவோம், அதுதான் இறுதி அப்படின்ட்டு சொல்கிறீங்க. 2 மாதத்துக்குள்ளே எப்படிங்க இதை பண்ண முடியும்? மழைக்காலம், கவர்மெண்ட் லீவ் எல்லாமே குறுக்கிட்டுச்சு அப்படின்னா இதை எப்படி சாத்தியமாக பண்ணி முடிக்க முடியும்ட்டு தெரியல. இதுக்கு தான் கவர்மெண்ட் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் நாங்கள் அதை பண்ணியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்க, நான் உங்கள்கிட்ட சொல்றது, நீங்கள் எந்த வித மன உளைச்சலுக்கும் உள்ளாகாம இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை வாங்கி கரெக்டான முறையில் ஃபில் பண்ணி நீங்கள் கொடுங்க. அப்போனா தான் உங்களுடைய வாக்கு உங்கள் கையில் இருக்கு. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தான் நான் ஓட்டு பண்ணணுமா, அப்போ நான் ஓட்டு போடாமல் வீட்டில் ஏசியில் தூங்கிடுவேன் அப்படின்ட்டு இருக்காதீங்க. அதுதான் அவங்களுடைய ஆசை, அதை நிறைவேற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருப்பேன் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் வீடியோவாக பதிவிட்டு கொண்டே இருக்கிறேன். எஸ்ஐஆர் தொடர்பான தொடர் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. அந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணுங்கிற முதற்கொண்டு நான் வீடியோவாக அடுத்து வெளியிடுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.